தலை கூட நடிச்சீங்க, தளபதி கூட நடிச்சீங்க, ரஜினி சார் கூட நடிச்சீங்க. அடுத்தது என்னண்ணே?
வீட்டுக்கு போய் உட்கார சொல்றியம்மா?
Best comedian of the decade வாங்கியிருக்கீங்க.
மக்களே இருமா, வவ்வால் ட்ரெஸ்ஸு இரு. நான் காமெடின்னு தான்மா. எந்த படத்தில் நான் ஃபைட் பண்ணி பார்த்துருக்கேன்? கூர்கால கூட கயிறு கட்டி தொங்க தான் விட்டானுங்க என்ன.
உங்க ஹேர் ஹேர் ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்குல்ல hair?
ஏன் ஏர் கொஞ்சம் சீக்கா போட்ட மாதிரி இருக்குது, உன் ஏர் வந்து சுனாமி அடிச்ச மாதிரி இருக்குதுமா. அது நீங்கள் நல்லா பண்ணாலே சிரிக்க மாட்டீங்க, கொஞ்சம் புதுசாக சொல்லியிருக்கிறேன், சிரிங்க. ஒரு எயிட் மந்த்துக்கு முன்னாடி இன்னொரு ஹீரோ கூட நடிச்சிருக்கேன், அது ராக்கி பாய் யாஷ்.
Oh
கொஞ்சம் அவசரப்படாதீங்க, வாப்பா மேலே வாப்பா. குறவன் ஒரு படம் பண்ணோம், அதில் இவர் பேர் வந்து ஜா ஜாக்கி பாய், ராக்கி பாய் இல்லை. அவர் சொன்னார், அண்ணா இதில் வந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் நம்ம படத்தை பற்றி அப்படின்னாரு. சொல்லிட்டோமா.
much sir, thank you.
பா நீ யாஷ் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, கண்ணாடி கேட்டு உக்காருப்பா.
பெஸ்ட் ஒவ்வொரு போட்டோ காட்டுவாங்கண்ணே, அந்த ஒவ்வொரு போட்டோவும் உங்க ஸ்டைல்ல ஒரு கமெண்ட் மட்டும் சொல்லுங்கண்ணே. ஃபர்ஸ்ட் போட்டோ
மிலிட்ரி ஹோட்டலில் வேலை செய்கிற மாதிரியே இருக்குது.
சூப்பர்ண்ணே. அடுத்த போட்டோ,
மைக்கேல் ஜாக்சன் கூட லாஸ்ட்டாக கிட்டார் வச்சுங்க மாதிரியே இருக்கு லாஸ்ட் ரோல.
அடுத்தது அடுத்தது.
வடிவேல் சாருக்கு டூப் போட்ட மாதிரி இருக்குது.
நெக்ஸ்ட் போட்டோ, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டோ.
போண்டா மணி பூ கொடுக்குற மாதிரியே இருக்குது.
சார், உங்க ஹேர் ஹேர் ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்குல்ல ஹேர்?
ஏன் ஏர் கொஞ்சம் சீக்கா போட்ட மாதிரி இருக்குது, உன் ஏர் வந்து சுனாமி அடிச்ச மாதிரி இருக்குதுமா. அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
Thank you sir. இவ்வளோ பெரிய காம்ப்ளிமெண்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
நீங்கள் நல்லா பண்ணாலே சிரிக்க மாட்டீங்க, கொஞ்சம் புதுசாக சொல்லியிருக்கிறேன், சிரிங்க.
அந்த
கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன். பிஜிபி தங்க கடற்கரையில் சிலை மனிதன் பார்த்துருப்பீங்க. அவரை ஒரு நாள் வந்து நீங்கள் சிரிக்க வைக்கணும். முடியுமா முடியாதா?
கண்டிப்பாக சிரிக்க வைக்கலாம் சார். அது நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருக்கலாம் சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்து.
அப்போது அவர் சிரிக்க வைக்கும் போது. Thank you sir.
thank you so much sir, thank you.